அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு காவல்துறையின் சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக பணியாற்றி வருகின்ற அருண் ஐபிஎஸ் அவர்களை பற்றி சவுக்கு சங்கர் என்பவர் தனது ட்விட்டர் பக்கத்தில் ஒரு செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அது என்ன செய்தி அப்படின்னா, இந்த பெண் பித்தரை ஏன் மு க ஸ்டாலின் இன்னும் சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக வைத்துள்ளார், தேவேந்திர குலம் என்பதாலா என்று ஒரு வன்மமான சாதிய உள்நோக்கம் கொண்ட ஒரு பதிவை சவுக்கு சங்கர் என்பவர் பதிவிட்டிருக்கிறார். இந்த பதிவானது கண்டிக்கத்தக்கது. தேவேந்திரர் சேனா இயக்கம் சார்பாக கடும் கண்டனத்தை பதிவு செய்துள்ளதோடு நேற்று தென்காசி மாவட்ட எஸ்பி அவர்களிடம் இதை ஒரு புகார் மனுவாகவே நாம் கொடுத்திருக்கின்றோம். இந்த புகார் மனுவில் சவுக்கு சங்கர் அவர்களுடைய அந்த எக்ஸ் வலைதள பக்கத்தை முடக்க வேண்டும், அவருடைய அலுவலகத்தை முடக்க வேண்டும், அவரை அவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அந்த புகார் மனுவை தேவேந்திர சேனா இயக்கம் சார்பாக நாம் கொடுத்திருந்தோம். நம்மோடு முன்னாள் நீதிபதி ராமராஜ் அவர்கள், வழக்கறிஞர் சுடலைமணி, இன்னும் நிறைய வழக்கறிஞர்கள், நம்முடைய தேவேந்திர சேனா இயக்கத்தை சார்ந்தவர்கள் எல்லாரும் கலந்து கொண்டார்கள். இந்த சவுக்கு சங்கர் அவர்களுடைய பதிவானது ஒரு சாதிய உள்நோக்கம் கொண்டது. இது போன்ற பதிவுகள் அந்த காவல்துறை வட்டாரத்தில் எப்படி பார்க்கப்படும் என்பது தெரிந்து கொண்டே இவர் சாதிய உள்நோக்கத்தோடு இந்த பதிவை செய்திருக்கின்றார். அதிலும் சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக பணியாற்றி வருகின்ற அருண் ஐபிஎஸ் அவர்கள் சாதி ரீதியாக அவர்களை அடையாளப்படுத்துவதன் மூலம் அவர் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதை சாதி ரீதியாக பார்க்கக்கூடிய ஒரு மனப்போக்கு தான் உருவாகும் என்பது தெரிந்து கொண்டேதான் சவுக்கு சங்கர் அவர்கள் இந்த வேலையை செய்திருக்கின்றார். இதில் வந்து உள்நோக்கம் இருக்கிறது. இதில் யாரோ வந்து பின்னிலிருந்து சவுக்கு சங்கர் அவர்களை இயக்குகிறார்கள், அல்லது சவுக்கு சங்கர் அவர்கள் இப்போ யாரிடமோ பணத்தை பெற்றுக்கொண்டு இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார் என்றுதான் நாம் யூகிக்க முடிகிறது. அந்த வகையில் சவுக்கு சங்கர் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை இந்த காவல்துறை எடுக்க வேண்டும், அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும். இது போன்ற ஒரு சாதி ரீதியான வன்மமான பதிவுகள் வந்து அவர் வெளியிட்டிருக்கிறார். அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நேற்று எஸ்பி அவர்களிடம் புகார் அளித்தோம். அவர்களும் இந்த புகார் மீது நடவடிக்கை எடுப்பதாக நமக்கு உறுதியளித்திருக்கிறார். அந்த வகையில் சவுக்கு சங்கர் என்பவர் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை தொடர்ச்சியாக இழிவுபடுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு தான் பதிவிட்டு வந்து கொண்டிருக்கிறார். இது போன்ற பதிவுகளை அவர் நிறுத்தி கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அவர் வெளியில் நடமாட முடியாத அளவிற்கு ஒரு நெருக்கடிகளை உருவாக்க வேண்டிய சூழல் உருவாகும் என்று இந்த நேரத்தில் தேவேந்திரர் சேனா இயக்கம் சார்பாக எச்சரிக்கையோடு அவருக்கு சொல்ல சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு அரசு துறையில் பணியாற்றுகிறவர்களை சாதி ரீதியாக அடையாளப்படுத்துகின்ற வேலையை இவர் செய்திருக்கின்றார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏன் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை மட்டும் அடையாளப்படுத்த வேண்டிய நோக்கம் என்ன? அப்போ இவர் இவருக்கு பின்னாடி வந்து யார் இருக்கிறாங்க என்பதை வந்து காவல்துறை கண்டறிந்து அவர்களையும் கைது செய்ய வேண்டும். இவர் வந்து இது வந்து சவுக்கு சங்கருடைய குரலாக நாம் பார்க்க முடியாது. சவுக்கு சங்கருக்கு பின்னிலிருந்து யாரோ இயக்குகிறார்கள், கும்பலாக இவர்கள் இயங்குகிறார்கள் என்பதுதான் நாம் யூகிக்க முடிகிறது. ஆகவே சவுக்கு சங்கரோடு சேர்த்து அவருடைய அவருடைய தொடர்புடைய அந்த கும்பலையும் விசாரித்து கைது செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். அந்த வகையில் சவுக்கு சங்கர் அவர்களுக்கு கடும் கண்டனத்தை தேவேந்திர சேனா இயக்கம் சார்பாக பதிவு செய்ய விரும்புகின்றேன். இதோடு நீங்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும். தேவேந்திர சமுதாயத்துக்கு எதிராக நீங்கள் பதிவிடுவீர்கள் என்று சொன்னால் நாங்கள் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டோம். பல இடங்களில் போராட்டங்களை நடத்த வேண்டிய சூழ்நிலை உருவாகும். நீங்கள் வெளியில் தலகாட்ட முடியாத அளவிற்கு உங்களுக்கு நெருக்கடியை உருவாக்குவோம் என்று எச்சரிக்கையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த விவகாரத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுத்து காவல்துறை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று தேவேந்திர சேனா இயக்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.